நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஆண்டவரின் நாளில் அவரை தேடி ஓடி அவருடைய இரக்கத்தில் இணைந்து கிடக்க நாம் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் நம்மீது குற்றம் சுமத்தாதவர், பாரங்களை வைத்து நம்மை பலவீனமாக மாற்றாதவர், நம்முடைய பலவீனத்தை எல்லாம் பெலனாய் மாற்றித் தருகிறவர். இந்த நாளில் அவர் திருமுன் பயணிக்கிற பிள்ளைகளுக்கு திரு அவையின் ஆற்றலை நமக்கும் அளித்து நம்மை நிறைவாய் வழி நடத்துகிறார். இந்த நன்றியுள்ள தெய்வத்திற்கு நன்றியுள்ள சாட்சியாய் விளங்க நாமும் ஆண்டவரை தேடி மன்றாடி அவருடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.
கடவுளே, மக்களினத்தார் உம்மை போற்றி புகழ்வார்களாக. கடவுளே, மக்களினத்தார் உம்மை போற்றி புகழ்வார்களாக.
திருப்பாடல் அறுபத்தி ஏழு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. கடவுளே, மக்களினத்தார் எல்லாரும் உம்மை போற்றி புகழ்வார்களாக. இந்த வார்த்தைகளை நாம் சொல்லுகிற பொழுது இன்று ஞாயிறு திருப்பலியில் ஒவ்வொரு கட்டத்திலும் நாம் சொல்லக்கூடிய பதில் மொழிகள் எல்லாம் கடவுளை போற்றி புகழ உதவி செய்வதாக இருக்கிறது. ஆகவே தான் திருப்பலியே உயர்ந்த ஜெபமாக கருதப்படுகிறது. நீங்கள் திருப்பலிக்கு செல்லுகிற போது அங்கே உச்சரிக்க வேண்டிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் கடவுளுடைய மகிமைக்காக சப்தமாய் மன ஒருமைப்பாட்டோடு நாம் எடுத்து வைத்து கடவுளை மாட்சிப்படுத்த மன்றாடி செபிப்போம்.
கடவுளே, மக்களினத்தார் உம்மை போற்றி புகழ்வார்களாக. கடவுளே, மக்களினத்தார் உம்மை போற்றி புகழ்வார்களாக.
ஆண்டவர் எல்லோருக்கும் அவரது ஒளியை கொடுத்து கொண்டே இருக்கிறார். அவரது திருமுக ஒளி எல்லோர் மீதும் வீசச் செய்யப்படுகிறது. உலகம் முழுவதும் அவரது வழியை அறிந்து கொள்ளும் என்கிற வார்த்தை. ஆண்டவருடைய வழியை அறியாதபடி நிற்கிற பிள்ளைகளுக்கு நீங்களும் நானும் திருத்தூதர்களாக மாறி அந்த வழியை அறிவிக்க ஆண்டவரே எனக்கு பெலன் தாரும் என்று மன்றாடுவோம்.
கடவுளே, மக்களினத்தார் உம்மை போற்றி புகழ்வார்களாக. கடவுளே, மக்களினத்தார் உம்மை போற்றி புகழ்வார்களாக.
உலகின் கடையெல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவாராக என்கிற வார்த்தை. இன்றைய காலகட்டத்தில் அநேகர் கடவுள் அச்சம், இறை அச்சம் இல்லாதபடி வாழுகிற வேதனையான ஒரு சூழலை காண்கிறோம். நாம் முதலில் இறையச்சத்தோடு வாழ்கிறோமா என்பதை சரி செய்து கொண்டு பிறரையும் இந்த இறையச்சத்தில் பயணிக்க உதவி செய்வோம். இறைவன் உங்களை நிறைவாய் இந்த காரியத்தில் ஆசிர்வதித்து வழிநடத்துவார்.
கடவுளே, மக்களினத்தார் உம்மை போற்றி புகழ்வார்களாக. கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீரே எங்கள் கடவுள். திரு அவை முழுவதும் உம்மையே பறைசாற்றுகிறது. திரு அவைக்கு நாங்களும் அடிபணிந்து, திரு அவை என்பது திருச்சபை இயேசுவினுடைய திருவுடலாக இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து செயல்பட, திரு அவையின் அங்கத்தினராக நாங்களும் செயல்பட வேண்டும் என்பதை உணர்ந்து, இறையச்சம் இல்லாதபடி இருக்கிற அத்தனை பேரையும் இறையச்சத்தோடு உமது திருமுன் அழைத்து வர எங்களுக்கு ஆற்றலும் பெலனும் தந்து வழிநடத்தும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.